எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருள் தரும் உமையாலே போற்றி போற்றி, அண்ணாமலையாரே போற்றி போற்றி. ராஜநிலை உறவுகளுக்கு, நேயர்களுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பலாபலன்களை பார்ப்போம். குரோதி வருடம் தை மாதம் ஒன்றாம் நாள், உத்தராயண ஆரம்பம், தை பொங்கல் பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது நிமிடம் வரை. இன்றைய ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய திதி பிரதமை திதி. இன்றைய யோகம் விஷ்கம்பம். இன்றைய கரணம் பாலவும் பின்பு கௌளவ கரணம். இன்றைய நட்சத்திரம் பதினோரு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை புனர்பூசம், பின்பு பூச நட்சத்திரம் தொடங்கும். இன்றைய சந்திராசிரம நட்சத்திரம் கேட்டை மூலத்திற்கு சந்திராசிரம நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய் சந்திரன், கன்னியில் கேது, தனுசில் புதன், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய நாளுக்கான சிறப்பு: தட்சிணாயனம் முடிந்து உத்தராயணம் ஆரம்பிக்கிற ஒரு நல்ல நாள். அதுவும் இல்லாம தமிழர் திருநாள், தைத்திருநாள், தைப்பொங்கல். அதாவது தமிழரையும் ஒரு பண்டிகையும் இணைக்கின்ற ஒரு பண்டிகை இதுதான். அதாவது உழவர்களை நாம் விளைவித்த விவசாய பொருட்கள் அத்தனையும் அந்த சூரிய பகவானுக்கு, மகரத்தில் இருக்கின்ற சூரிய பகவானுக்கு முதல் நாளில் படையல் செய்து விவசாயத்தை காக்க வேண்டிய பொறுப்பில் அந்த பூஜை முறைகளை கையாள்கிறோம். அதாவது விவசாயிகளோட வேதனை என்னன்னா, விளைவிக்கிற பொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்கவில்லை. புரியுதுங்களா? இப்ப காலகட்டத்துல அந்த மாதிரிதான் எல்லா விவசாயியும் சொல்றாங்க.
ஒரு விவசாயி கூட சொல்றாரு, நிறைய பயிர் செய்தேன், உரிய விலை கிடைக்கவில்லை, கல்லை நட்டே நிலத்தில் நல்ல விலை கிடைத்ததுன்றார். அது எவ்வளவு கொடுமையான ஒரு விஷயம் தெரியுங்களா? விவசாயத்தை நம்ம காக்க தவறினால் அனைத்தும் தலைகீழாக மாறிவிடும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு விவசாயத்தை காப்பாற்றணும்னா இது போன்ற பண்டிகையில நம்ம கொண்டாடுறது மட்டும் முக்கியம் இல்லை, இது காரணமானவர்களை இன்னைக்கு நன்றி செலுத்தணும். பிரபஞ்ச சக்தியை வணங்குறது தான் நம்ம தமிழரோட பண்பாடு. பஞ்சபூதங்களை வணங்குறது தான் தமிழர்களோட பண்பாடு. உருவமற்ற தெய்வங்களை விட உருவமற்ற இருக்கின்ற ஏகோபித்த சக்தி கொண்ட பஞ்சபூதங்களை தான் வணங்கிட்டு இருந்தோம். நாளடைவில் அது இவ்வளவு தூரம் வளர்ந்துருச்சு. ஒரு ஒரு பிரிவு சாரார் மரபு அப்படின்னு சொல்லி தெய்வங்களுக்கு வந்துச்சு. ஆனா எல்லை தெய்வ வழிபாடு அப்போதிலிருந்தே இருக்கு. இருந்தாலும் அந்த வழிபாட்டுக்குள்ள இல்ல. ஆனா பஞ்சபூதத்தை வணங்க வேண்டும், இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த வணங்குதலுக்கு உட்பட்ட ஒரு நாள் தான் தைப்பொங்கல். புத்தாடை அணிந்து புதுப்பானை இட்டு மஞ்சள் கரும்பு முதலியவனை வைத்து சூரிய பொங்கல் படைத்து அதை நல்ல முறையில் ஒரு மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம சாப்பிடும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது இந்த நாள். காலையில பொங்கல் ஒரு எட்டரை மணிக்கு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பத்தரையிலேருந்து பதினொன்றரை மணிக்குள்ள பொங்கல் வச்சு நல்லபடியா படையல் செலுத்தி சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தணுன்றது தான் இந்த நாளோட ஐதீகம். இன்றைக்கு செலுத்தி எல்லோரும் பொங்கலோ பொங்கலோ என்று வாழ்த்தி வணங்கி மகிழணும். அதுதான் இந்த நாளோட சிறப்பு. அதை செய்யுங்கள். அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைய ராசி பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, முன்னேற்றம் நன்றாக இருக்கிறது, முயற்சி நன்றாக இருக்கிறது, வருமானம் நன்றாக இருக்கிறது, வெளி வட்டார தொடர்புகளும் ரொம்ப பிரசித்தமா இருக்குது. ஒரு உற்சாகம், மகிழ்ச்சி அதெல்லாம் காணப்படுகிறது இன்னைக்கு. எப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா கிரகங்கள் ஒரு கிரகம் மாறினா கூட நன்மைதான். உங்களுக்கு உங்களோட ஸ்தான பலம், ஆட்சி பலம் உள்ள கிரகங்கள் செவ்வாயை தவிர மீதி அனைத்து கிரகங்களும் நல்ல நிலையில தான் இருக்குது. அதனால மேஷராசி என்பவர்களுக்கு வெளிவட்டார தொடர்பு, முன்னேற்றமான பாதை, லாபமான ஒரு அனுகூலம் காணப்படுகிறது. ரிஷப ராசி அன்பர்களே, அதாவது இப்பொழுதைக்கு நல்ல செல்வாக்கு, பணிவு, மரியாதை, அன்பு, இது மூணுமே உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஏனென்றால் உங்களுடைய ராசிநாதன் தொழில் ஸ்தானத்தில் சனியுடன் இன்னைக்கு தொழில வரக்கூடிய வருமானம் நிரந்தரமா இருக்கும். நீங்க அடுத்து எடுக்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நல்ல முறையில் வெற்றி வாகை சூடி வெற்றி நடை போடக்கூடிய ஒரு நாள் இந்த நாள். அன்பு மட்டுமே போதும் அப்படின்னு நினைக்கிறத விட தொழில் ஸ்தானங்கள் நன்றாக இருப்பது ஒரு சிறப்பை காட்டுகிறது. தெளிவான முடிவெடுங்க, ஜெயிச்சிடலாம். மிதுன ராசி அன்பர்களே, ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் சந்திரன் சேர்க்கை, ராசியாதிபதி ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்ப்பது ஒரு மன நிம்மதி தருகின்ற அமைப்பு. மனக்குழப்பங்களிலிருந்து விடுதலை அடைகின்ற ஒரு நாள், நிம்மதி பெருமூச்சு கொடுக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாளை சூரிய வழிபாட்டுக்கு முக்கியம் தன் முக்கியத்துவம் தந்து வழிபாடு செய்து பொங்கலை கொண்டாடி மகிழுங்கள். வணக்கம். கடகராசி என்பர்களே, செவ்வாய் சந்திரன் சேர்க்கை தன் தண்ணியில் இருக்கிறது அப்படின்னா பக்தி மேலோங்கும், பக்தி மேலோங்கக்கூடிய ஒரு நாள். பக்தி மேலோங்குன்னா எப்படி அப்படின்னா, சந்திரன் மனதுக்காரகன், அந்த வீட்டுக்குரிய அதிபதி, வீட்டு ஸ்தானாதிபதியே ஸ்தானத்துல இருக்கார். அப்பனா வீட்டுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றத இன்றைய தினம் முடிவு செய்யும். அதாவது நீங்க என்ன செய்யணும் என்ன செய்ய என்ன செய்யக்கூடாதுன்ற விஷயத்தை நீங்க இன்னைக்கு முடிவு பண்ணுவீங்க. அதனால பக்தி பெருக்குடன் இன்னைக்கு நடந்துப்பீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. ஒரு விஷயம் மட்டும் கவனமா இருக்கணும், வண்டி வாகனத்தை மட்டும் கொஞ்சம் கவனம், நிதானம். தாயாரோட உடல்நிலை தேக ஆரோக்கியம் கவனத்தில் வச்சுக்கணும். மனைவி அல்லது ஏழாம் இடம் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்ல மிக்க கவனம் தேவை. ஏன்னா பண பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, கவனமா இருங்க. சிம்ம ராசி அன்பர்களே, அதாவது சூரியன் ஆறில் இருக்கிறார், ராசி அதிபதி ஆறுக்கு போயிட்டாருன்னு பயப்பட தேவையில்லை. அவரு அங்க போறது ஒரு வகையில் ஒரு சிறப்பு தான். உங்க விரயத்தை கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துக்கு தான் போயிட்டார். விரயம் கட்டுப்படுமா மட்டுப்படுமா? கண்டிப்பா கட்டும்படும் மட்டும்படும். என்னன்னா சாந்த குணத்தோட எதையும் டீல் பண்ணணும். நானே மந்திரி, நானே ராஜா, நானே எல்லாம் அப்படின்னு இருந்தா சிம்மம் ஜெயிக்காது. முதல்ல பிறர் கேட்கும் கேள்விகளுக்கு கரெக்டான பதில் சொல்லுங்க, அதுவே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். ஏன் கரெக்டா பதில் சொல்லணும் அப்படின்னா, பன்னெண்டாம் இடத்து சந்திரன் என்ன செய்வார்? செவ்வாயோட சேர்ந்த சந்திரன் எப்போதும் ஒரு கோப தாபத்தை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார். அந்த கோப தாபத்திலிருந்து வெளியில வாங்க, வந்தீங்கன்னாவே சிறப்பு தாங்க. சாந்தமா இருங்க, போதும். பொங்கலை நல்லபடியா கொண்டாடுங்க.
கன்னி ராசி அன்பர்களே, ராசியில் கேது, ராசி அதிபதி நாலாம் இடத்தில். அதாவது நாலாம் இடத்தில் இருக்கிற ராசி அதிபதியை நமக்கு நிறைய விஷயங்களை இப்போ தந்துகிட்டு தான் இருக்கிறார். நிறைய தராருன்றதுல ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தந்துகிட்டு இருக்காரு. மூடிய கதவுகள் திறந்து இருக்கு. மூடிய கதவுகள் திறந்தாச்சு. சொல்லுவாங்க, மூடு ஒரு கதவு மூடுனா ஒரு ஜன்னல் திறக்கணும். இல்லை, உங்களுக்கு இன்னொரு கதவே திறந்திருக்கிறது. அதனால இந்த எப்போதும் செய்கின்ற தான தர்மங்களில் கவனம் வையுங்கள், இறை வழிபாட்டில் கவனம் செய்யுங்கள், தாய் தந்தை உறவுகளை மதிச்சு அவங்களுக்கு தேவையானது செய்யுங்க. அது மாதிரி செய்யும் பொழுது நிறைய வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் திகழ்கின்றது. தனம் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு இன்று இருக்கிறது. துலாம் ராசி என்பர்களே, இன்னைக்கு அதாவது முயற்சி பெரிய அளவுல இல்லை. ஏன்னா விரையாதிபதி முயற்சி ஸ்தானத்துல இருக்காரு. ஆனா நமக்கு வந்து ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு ஒரு கடனை வலுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஐந்தில் இருக்கின்ற சுக்கிரன் சனி சேர்க்கைகளால பல துன்பங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதில் எப்போது விடை விடை பெற்று வருவோம் அப்படின்றத வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. தைக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கிறது. அந்த மாற்றம் உங்களுக்கு ஒரு ஏற்றம் தரக்கூடிய அமைப்பா இருக்கும். ஏன்னா லாபஸ்தானாதிபதி நாளுக்கு போயிட்டார், லாபம் வரப்போகுது. அதை கவனமா விவேகத்துடன் செயல்பட்டீங்கன்னா வெற்றி நிச்சயம். விருச்சிக ராசி என்பர்களே, இன்றைய நாள்ல முயற்சி ஸ்தானம், முயற்சி செய்கின்ற விஷயங்கள் அத்தனையும் வெற்றி பெறுமானா வெற்றி பெறாது. வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு தெளிவான ஒரு பாதை ரூட் மேப் போட்டுக்கிட்டோம்னா போதும், ஜெயிக்கலாம். விரயமாகின்ற செலவுகள் விரயமாகிற காலம் இன்னைக்கு. ஒரு ஒரு ஆடை வாங்கலாம், ஒரு மகிழ்ச்சியை கொண்டாடலாம். பொங்கலை எப்படி கொண்டாடுவோம்? பொங்கல்னாவே ச செலவுதான்றதுக்கு இல்லை. அதுபோல செலவுகளை சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இன்றைய நாள்ல ஓடிக்கிட்டு இருக்கு. சரிங்களா? விருச்சிக ராசி அன்பர்களே, இன்னைக்கு சுகம் உங்களை தேடி வரும். ஓகேங்களா? தனுசு ராசி அன்பர்களே, அதாவது ராசிக்கு ஏழுக்குடிய கிரகம், பத்துக்குடிய தொழில் கிரகம் உங்கள் ராசியில இப்ப தனிச்சிருக்காரு. இப்போ சூரியனோட சேர்ந்திருந்தார், தனிச்சிருக்காரு. தனிச்சு இருக்கும்போது என்னன்னா நிறைய ஆதரவு கரங்கள் கிடைக்கும். வெளியிலிருந்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஆதரவை தரும். அந்த ஆதரவு கொண்ட அமைப்புல நீங்க வெற்றி பெறலாம். இன்றைய தினத்துக்கு சூரிய வழிபாடு, பொங்கலை நல்லா வழிபட்டு செலிப்ரேட் பண்ணுங்க, நல்லா சந்தோஷமா இருங்க. அப்படி இருந்தாவே இன்றைய தினம் நல்ல ஒரு வாய்ப்புகளும் வசதிகளும் தேடிக்கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றது. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டில் சூரியன் உங்கள் ராசிக்குள் பிரவேசம், அதுவே மிகப்பெரிய ஒரு பலம். மகரத்துக்கு எப்படிங்க அது பலம்? அதான் பலம். சூரியன் ஒரு ராசிக்குள் வர்றது சில பேருக்கு கொஞ்சம் பிரேக் கொடுக்கும், உங்களுக்கும் ஒரு பிரேக் கொடுக்கும், தாமதப்படுத்தும். நீங்கள் வேகமா சென்று செய்த காரியங்கள் அத்தனையும் இப்போது தடைபட்டு நிற்கும், தாமதத்தை இன்னைக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால பொதுவாகவே நியாயக்கண் கொண்டு நியாயத்தராசு கொண்டு தற்பெருமை பேசாமல் தன்னாலான உதவி உதவிகளையும் தன்னாலான செயல்களையும் செய்து மகிழ்ச்சியோடு இருக்கும் பட்சத்தில் அனைத்து விதமான விஷயங்களும் வெற்றி அடையும். பொதுவாகவே நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வழிபாடு சொல்லியிருக்கிறேன். கங்காதேவி, கங்கா மாத்ரா, கங்கா அம்மாவை வந்து நீங்க வழிபாடு பண்ண பண்ண மிகவும் சீரும் சிறப்புமாக வளர முடியும், வாழ முடியும். ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு எல்லாருமே. அது அவங்கள பயன்படுத்திட்டாவே போதும். ஏன்னா மகரத்திற்கு அவ்வளோ பெரிய ஒரு நல்ல மாஸ். மகரத்தில் இருக்கணும் நல்ல மாஸ் தான். கஷ்டமான நேரம், ஆனால் துணிஞ்சு செஞ்சா வெற்றி அடைஞ்சிருவாங்க. ஓகேங்களா? கும்பராசி என்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டில் அவர்கள் விரயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, செலவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, செலவு செய்து கொண்டே இருக்கிறாங்க, தேவையற்ற பழக்க வழக்கங்கள் வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் தவிர்க்கணும். ஆறுக்குள் ஆறாம் இடத்துல சந்திரன் செவ்வாயோட இணைஞ்சிருக்கிறது, அது ஒரு நல்ல விஷயம்னாலும் சனி பெயர்ச்சி வரலுமே கொஞ்சம் கட்டுக்குள் இருக்கணும். குறிப்பா புரட்டாதி நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதுதான் இப்போதைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். தந்தை வழி உறவுகள், தாய் வழி உறவுகள்ல கவனமா செலுத்திக்கணும். அது போல எவ்வளோ பெரிய வம்பு வழக்கா இருந்தாலும் இப்போ முடிவு பண்ணி செட்டில்மெண்ட் ஆகிற விஷயம் வரப்போகுது. பணம் பல வகையில் வரும். அதை பெற்று தெளிவா எதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு பண்ணீங்கன்னா நீங்க ஜெயிச்சிருவீங்க. மீன ராசி அன்பர்களே, மீனத்தில் இருக்கின்ற ராகு பெயர்ச்சி ஆனாலும் சனி அங்கு வந்து விடுவார். சனீஸ்வரர் வரும்போது அடுத்து சுக்கிரனும் வந்துடுவார். உச்ச சுக்கிரன், சனி, ராகு ஒரு காம்பினேஷன் வரும்போது ரொம்பவும் ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய அமைப்புகள் இப்போது இருக்கிறது. அதாவது இன்றைய பொங்கல் நன்னாள் மாதப்பிறப்புலேருந்தே உங்களுக்கு நன்மைகள் கண்ணுக்கு தெரிகின்ற அமைப்பு வந்துவிட்டது. நீங்க ஒரு வெற்றியாளன் அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு தெரியும். எவ்வளோ பெரிய கடல்ல போய் குதிச்சாலும் அங்கிருந்து இரையை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய தன்மை கொண்ட கழுகு மாதிரி நீங்க ஒரு குறி வைத்து அதில் பயணப்படும் போது கிரகங்களும் உங்களுக்கு உதவி செய்யும். புரியுதுங்களா? இன்றைய தினம் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்கள். குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கேற்றுங்கள். பொங்கல் திருநாளில் நல்ல முறையில் கொண்டாடி மகிழுங்கள். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.